நமது சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு விவசாயி தொடர்ந்த வழக்கில் அரசுக்கு நல்லெண்ணத்தோட சில பரிந்துரைகளை செய்திருக்கு. இந்த விவசாயிகள் பனை தென்னையிலிருந்து கள் உற்பத்தி செய்வதை அனுமதிக்க வேண்டும் என்று வழக்கு. அந்த வழக்கில் நீதியரசர்கள் விவசாயிகளுக்கு கருணை காட்டுங்க, இது ஒரு மருத்துவ குணம் கொண்ட உணவுப் பொருள் என்று விவசாயிகள் வாதிட்டிருக்கிறார்கள். எங்கள் பார்வையிலும் அரசு ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என கொள்கை முடிவில் நாங்கள் தலையிட இயலாவிட்டாலும் இது ஒரு நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் தொடரப்பட்டிருக்கிற வழக்கு. எனவே நீதிமன்றமும் அதை நல்ல நோக்கத்தோடு பார்க்கிறது. அரசு ஒரு விரைவில் நல்ல முடிவை அறிவிக்க வேண்டும் என்று நீதியரசர்கள் ஒரு உத்தரவை கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி போட்டிருக்கிறார். காரணம், அன்றைய தினம் நமது உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுவாக இருந்தது. அந்த நாளில் அந்த தீர்ப்பு பட்டியலிடப்பட்டது. அந்த வழக்கு தீர்ப்பு சொல்லி அடுத்த பதிலை எதிர்நோக்கி ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. நிலுவையில வழக்கு இருக்கு. ஆனா அரசாங்கம் அவசரமா சில நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னதாக நமது மரியாதைக்குரிய இந்த கலால் துறைக்கு பொறுப்பு வகிக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் நம்ம செய்தியாளர்கள் ஒரு கேள்வியை வச்சாங்க. நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை கொடுத்திருக்க, வர்ற இரு ஆறாம் தேதி சென்னையில விவசாயிகள் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்களே, நீங்க தமிழ்நாடு அரசு என்ன முடிவு எடுக்க போறீங்கன்னு கேட்டார். அதற்கு அவர் பதில் சொல்றாரு, விரைவில் தமிழ்நாடு முதலமைச்சர் நல்ல செய்தியை சொல்லுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கை தட்டிட்டீங்க. அது தமிழன் மீது, தமிழக அரசியல்வாதிகள் மீது கடந்த காலங்களில் நாம் பின்பற்றி வந்த நம்பிக்கை அடிப்படை. அந்த நம்பிக்கை இன்றும் எங்களுக்கு பொய்த்து போகவில்லை. அப்பாருக்கு பிள்ளையாக இன்றைக்கு முதலமைச்சராக வந்திருக்கிற ஸ்டாலின் மீதும் அந்த எதிர்பார்ப்போடு தான் இங்கே போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த முடிவுகள் நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நீதியரசர்கள் சொல்லியிருக்கிறது. நியாயத்தின் அடிப்படையில், சட்டத்தின் அடிப்படையில் நம்மளுடைய போராட்டம். இந்த போராட்டத்தை நாம் வடிவமைக்கிற போது ஒரு சட்டப்படியான கருத்தை அங்கே தீர்மானமாக வெளியிட்டோம். மத்திய அரசாங்கம் விவசாயிகள் உற்பத்தி செய்கிற பொருளை குமரி முதல் காஷ்மீர் வரையிலும் கொண்டு சென்று விற்றுக் கொள்வதற்கான அனுமதி, தடையில்லா அனுமதி கொடுத்திருக்கிறார். எந்த வரியும் கிடையாது. எந்த மாநில அரசும் எந்த நுழைவு வரியும் போட முடியாது. அவங்க எந்த பொருளை உற்பத்தி செய்யறாங்களோ அந்த மாநில அரசு அனுமதிக்கு வேணால் எந்த மாநிலத்தில் வேணாலும் கொண்டு வித்துக்கலாம். அதுக்கு எந்த தடையும் இல்லை. அப்ப கல்லுக்கும் அந்த அனுமதி உண்டு, சட்டத்தில் இடம் உண்டு. கல் ஒரு உணவு பொருள், அது போதை பொருள் அல்ல, அது கள்ள சாராயத்திற்கு இணையான பொருள் அல்ல, மருத்துவ கொண்ட மருத்துவ குணம் கொண்ட பொருள். நான் எனக்கு வயது ஐம்பத்தி ஏழு, நான் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக எனது குடும்பத்தில் ஐந்து சகோதரிகள், எனது தந்தையார் மிகப்பெரிய தலைவர் ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில். அவருக்கு கீழே ஏராளமான சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏராளமான ஒன்றிய பெருந்தலைவர்கள், மிக வலிமையான கட்சிக்கு எங்க அப்பா தலைவர். எங்க குடும்பத்தில் அஞ்சு பெண்கள். எங்க அம்மா மண்சோறு சாப்பிட்டு என்ன பெற்றெடுத்ததா சொல்லுவாங்க. அதனால எங்க தெருவிலேயே நான் நடந்து போக முடியாது. எல்லாரும் என்னை வந்து அன்போடு நேசிப்பாங்க. அப்ப நான் வந்து சுண்டோரல் பெருசா இருப்பேன். இது என்னோட அனுபவம். அப்ப சில மூத்தவர்கள் சொன்னார்கள், ஐந்து வயதை கடந்த பிறகு அன்றாட தென்னை மரத்தில் இருந்து கல் இறக்கி இவர் குடித்து வந்தால், ஒரு அறுபது நாட்களுக்கு குடித்து வந்தால் இவர் உடல் மாற்றம் அடையும் என்று சொன்னார்கள். சத்தியமாக சொல்கிறேன், எழுபது நாட்கள் குடித்தேன், என் உடலே வலிமை பெற்றது. நான் ரொம்ப லீனா இருப்பேன். எனக்கு அடுத்ததா எனக்கு ஒரு தம்பி இருக்கான். இது என்னோட அனுபவ கருத்து. இந்த கல்ல எங்க அப்பா போதைக்கு எதிரானவர், புகைப்பழக்கத்துக்கு எதிரானவர். ஆனா என்ன கல்ல சாப்பிடணும்னு எங்க அப்பா தான் எனக்கு அனுமதி கொடுத்தது. அப்ப இந்த கல்லோடைய மகத்துவம் நான் கள பயிற்சியின் மூலமாக, கள ஆய்வின் மூலமாக நான் உணர்ந்தவன். கல் போதைப் பொருள் அல்ல. இந்த கல்லை விற்பனை செய்ய வேண்டும், இந்த ஊக்கத்தை கொடுத்தவர் மரியாதைக்குரிய ஐயா கல் நல்லசாமி அவர்கள். அவர் இந்த நேரத்தில் நாம பிரிச்சே பார்க்க முடியாது. அவருக்கு கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னதாக இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு தொடர்ந்து அவர் மருத்துவ ஓய்வில் இருக்கார். ரொம்ப நலிவுற்று போயிட்டார், வயது முதிர்ந்து விட்டது. அவருக்கு வேகம் இருக்கிறது, இன்றைக்கு பங்கேற்க வேண்டும் என்கிற வேகம், விவேகம், துணிவு எல்லாம் இருக்கிறது. அவரது குடும்பத்தார்கள் அவர் இன்னும் அந்த குடும்பத்துக்கு வழிகாட்ட வேண்டி இருக்கிறது என்கிற கட்டாயத்தில் அவருக்கு சில கட்டுப்பாடுகளை விதித்து வைத்திருக்கிறார்கள். மிகுந்த வேதனையோடு இருக்கிறார். நேற்றைக்கு முன்தினம் அவரோடு நான் தொடர்பு கொண்டு நான் பேசிய போது, பாண்டியன் எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு, இந்த போராட்டத்தில் நீனும் பங்கேற்கிறீங்க, எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு, ஆனா என்னால வர இயலாது, அத அந்த தலைவர்கிட்ட சொல்லிடுங்க, அங்க இருக்கிற நிர்வாகிகிட்ட சொன்னார். அவர் இல்லாம நடத்துகிற ஒரு பெரிய கல் போராட்டம்னா அது அநேகமா இந்த உண்ணாவிரத போராட்டம் தான். இன்னைக்கு உயர்நீதிமன்றம், பத்திரிகையாளர்கள், அரசியல்வாதிகள், அதிகார வர்க்கம் கல்லை நோக்கி ஆதரவு கரம் நீட்ட வேண்டும் என்கிற நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது கல் நல்லசாமியை தான் சாரும். எனக்கு பல கேள்விகள். எங்களுடைய திருவாரூர் மாவட்ட செயலாளர் ரெண்டு தினங்களுக்கு முன்னதாக கடும் வாக்குவாதம், நல்லசாமி பெயர் இல்லாமல் எப்படி நோட்டீஸ் எடுத்திருக்கிறீர்கள்? அவர் பேர் இதுல இல்ல, எங்க சங்கத்துல இந்த போராட்டத்துல என் பேரை தவிர இது எதையும் போட்டிருக்க மாட்டோம்.
ஆனா அவர்கள் கேட்டது, பலர் கேட்டது நல்லசாமி பெயர் இடம்பெறவில்லை என்கிற வேதனையை வெளியிட்டார்கள். அப்படி அவருடைய பங்கு பணி இதுல மகத்தானது. ஏன்னா இதை யார் ஒருவரும் இது எனக்கு தான் சொந்தமானது இந்த போராட்டம், வாங்க அப்படியே இடத்தை அடங்கி, அப்படியே பின்னாடி இருக்கிற இடத்தை அடங்கி அப்படின்னு எதுவும் சொல்லிட முடியாது. அந்த அளவிற்கு இந்த கல் போராட்டம் தீவிரமடைவதற்கு கல் நல்லசாமி அவர்களும் அடிப்படையாக இருந்ததன் விளைவு இந்து குடும்பத்தினுடைய பெண்மணி அஞ்சனா அவர்கள் கல்லுக்கு ஆதரவு கேட்டு பயணம் செய்கிறார், அண்டை மாநிலங்களில் அவர் பிரச்சாரத்தை துவக்குகிறார். அந்த அளவிற்கு இந்த போராட்டம், இந்த அறிவிப்புகள், இந்த மத்திய அரசுடைய சட்டப்படி எங்களுக்கு உரிமை இருக்கிறது, நீ யார் தடுப்பதற்கு? ஒரு வேலி இடையில இருக்கிறது. அந்த பக்கம் கேரள எல்லையில் கல் விற்பனை நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த வேலிக்கு இந்த புறம் உள்ள கொல்லையில் இருக்கிற நமது சகோதரருடைய நிலத்தில் இருக்கிற தென்னையில் கல் இறக்கப்பட்டால் நீங்கள் சமூக விரோதி, நீங்கள் குற்றவாளி, கள்ளச்சாராயம் காய்ச்சுகிற வழக்கில் கைது செய்கிற நிலை. இது தமிழக அரசுக்கு நியாயமா? தமிழக அரசு இதை ஏற்கலாமா? தமிழக அரசு இது மக்களுக்கான அரசா? விவசாயிகளை பாதுகாப்பதற்கான அரசா? இல்லையே. இதுதான் வேதனையோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். பாமாயில் விற்பனை பொது விநியோக திட்டத்தில் இந்தியா முழுமையிலும் பாமாயிலுக்கு மிகப்பெரிய தட்டுப்பாடு. உலக நாடுகள்ல போய் தான் இறக்குமதி பண்றாங்க. அந்த பாமாயில சாப்பிட்டாலே பெண்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய், ஆண்களுக்கு நுரையீரல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், குடல் புற்றுநோய், இதற்கு அடிப்படையாக இருக்கிற அதற்கான அடிப்படையே பாமாயில் தான். இதை சொல்வதும் தமிழ்நாடு அரசின் கீழ் பணியாற்றக்கூடிய மருத்துவ நிபுணர்கள் தான், மருத்துவ அறிஞர்கள் தான் இந்த கருத்தை வெளியிடுகிறார்கள். நான் கேட்கிற முதலமைச்சர் அவர்களே, எங்களுக்கு முழுமையும் குறைந்த விலையில் பாமாயில் விற்பனை செய்தீர்களே, உங்கள் குடும்பத்தில் பாமாயில் விற்பனை ஊக்கம் நீங்கள் பயன்படுத்துகிறீர்களா? இல்ல அரசியல்வாதிகள் பயன்படுத்துகிறீர்களா? அப்படி என்றால் உங்களுடைய நோக்கம் என்ன? ஒரு பக்கம் கள்ளச்சாராயம், ஒரு பக்கம் மதுக்கடை, மதுக்கடைக்கு வீதிகள் தோறும் திறக்கப்படுகிறது. என்ன கொடுமை? ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு நான் ஊக்க நிதி வழங்குகிறேன் என்று சொல்லிவிட்டு, குடும்ப நிதி வழங்குகிறேன் என்று சொல்லிவிட்டு, அந்த குடும்பத்தை சார்ந்த கணவன்மார் ஒரு மாதத்திற்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல் அவன் குடிக்கிற உழைப்பையே சுரண்டுகிற வகையில் நீங்கள் வீதிகள் தோறும் மதுக்கடைகளை திறந்து வைத்திருக்கிறீர்களே, இது நியாயமா? ஏமாற்றுகிறீர்கள். விவசாயி தன்னிறைவு அடைந்து விட்டால் நாடு தன்னிறைவு அடைந்து விடுகிறது. ஒரு விவசாயி தன் வாழ்க்கையில், தன் உழைப்பில், தன் உற்பத்தியில், வருவாயில் தன்னிறைவு அடைந்து விட்டால் அந்த நாடு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்துவிடும். இதுதான் உண்மை. ஆனால் மத்திய மாநில அரசுகள் விவசாயி பொருளாதாரத்தில் வளருவதற்கான அடிப்படை திட்டமிடல் இருக்கிறதா? இவ்வளவு போராடிட்டு இருக்கமே.
நல்லசாமி அழைத்து முதலமைச்சர் வீட்டுல உட்கார வச்சு பேசுவாரா? நான் கேட்கிற முதலமைச்சர் அவர்கள் என்ன பேச வேண்டாம், நானும் நீங்களும் எதிரி, சரி விட்டு விடுங்க. மூத்த தலைவர் நல்லசாமி அழைச்சு வச்சு பேசுங்களேன். வீட்டுல அழைச்சி வச்சு இப்படி சொல்றாங்களே, பாண்டியெல்லாம் சொல்றாங்களே, பாபெல்லாம் சொல்றாங்களே, நியாயமா நீங்களும் சொல்றீங்களே, அதானியை கூப்பிட்டு வச்சு பேசுறீங்களே மணி கணக்குல. இந்த நாட்டுல அதானிக்கு எதிராக உங்க கட்சி பாராளுமன்றத்துல குரல் கொடுக்குது. அதானி முதலமைச்சர் வீட்டுல வந்து தங்கி போறதா செய்தி வந்திருக்கு. இது வரைக்கும் உண்மையை சொல்லியிருக்காரா? நான் வீதியில நின்று போராடுகிற விவசாயிகள், எஸ் கே எம் என்பி தலைவர்கள், சென்ற ஆண்டு நாங்கள் வடநாட்டு தலைவர்கள், குமரி முதல் சென்னை வரை எதிர்கட்சியை சார்ந்த முதலமைச்சர்கள் பதினைஞ்சு பேர்களை சந்தித்திருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சரை தவிர்த்து எங்களை வர சொல்லிவிட்டு கொல்லைப்புறம் வழியாக கதையை திறந்து முதலமைச்சர் ஓடிவிட்டார். நான் வரவேற்கிறேன், மதிக்கிறேன். உங்களை சந்திக்கிறதை விட சந்திக்காம நீங்க கொல்லப்புறம் மூலமா போனீங்கிறதா பெரிய செய்தி. எங்களுக்கு கோரிக்கைகளை நேரில் நீங்க கேட்காவிட்டாலும் எங்களுடைய செய்தியாளர்கள் அதை கொல்லப்புறம் வழியாக கொண்டு வருவார்கள். ஆகவே உங்களுடைய நியாயத்திற்கான போராட்டம். ஏன் நீங்க பாமாயில தடை செய்யக்கூடாது? கமிஷன் வரும், விவசாயி கொடுப்பானா? லிட்டருக்கு குறைந்தபட்சம் பத்து ரூபா வரைக்கும் கமிஷன் வாங்கலாங்கிறாங்க. அப்படின்னா நீங்க விவசாயி கொடுப்பாங்களா? கமிஷன் அரசாங்கம் கஜானா வருதா? அரசுக்கு வருவாய் இல்ல, மத்திய அரசு பட்ஜெட்ல நிதி ஒதுக்கல, எந்த திட்டமும் செயல்படுத்த முடியல. அறிவிக்கிற திட்டங்களை ஒன்னு ரெண்டு வாரங்களுக்குள்ளே முடிந்து போயிருது பணங்கிறாங்க. திட்டம் முடங்கி இருந்துங்கிறாங்க. அரசு அதிகாரிகள் சொல்றாங்க, மாவட்ட அளவிலான அதிகாரிகள் ஒரு திட்டத்தை அரசு அறிவித்தால் அறிவித்த நிலையிலேயே திட்டம் முடிந்து விட்டதாக கூறிவிடுகிறார்கள், பணம் தீர்ந்து விட்டதாக கூறுகிறார்கள். என்ன மோசடி? ஏன் நீங்க தேங்காய் எண்ணெய் விற்பனை செஞ்சான்னா, அமதங்காடியில தேங்காய் எண்ணெய் விற்பனை செஞ்சா மருத்துவ குணம் கொண்டு நீங்க வந்து நீங்க டெல்டால இருக்கிறவங்களையும் அந்த கூட்டத்துல அப்படியே பாருங்க, திருவள்ளூர்காரங்க இருக்காங்க, செங்கல்பட்டு இருக்காங்க, மதுரையில இருக்காங்க. நீங்க கொங்கு மண்டலத்துல வந்திருக்கவங்களை பாத்தீங்கன்னா ஆண் பெண் அவருடைய முகப்பொலிவே மாற்றமா இருக்கும். ஏன் தெரியுமா? அந்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்கிற அந்த காற்று, அந்த தென்னையில் இருந்து வீசக்கூடிய தென்றல், அந்த தென்றல் இந்த முக பொலிவை உருவாக்குகிறது, மனித நேயத்தை வளர்க்கிறது தென்னை, தென்னை காற்று. நீங்க மற்ற மாவட்டங்களோட கோயம்புத்தூர் அந்த மலையடிவார மக்களை சந்திச்சீங்கன்னா அவங்களோட பேசுற அந்த வடிவமே நம்ம அன்பால இருக்கும். அப்ப அந்த அளவுக்கு தென்னைக்கு காற்று, தென்னை மரத்துல பட்டு வர்ற காற்றுக்கு கூட அந்த அளவுக்கு வலிமை இருக்கிற போது அந்த தென்னை தேங்காய் எண்ணெய் அதனை நாம் முகத்தில் தடவி கொண்டால், முடியில் தடவி கொண்டால், இப்ப பெரும்பகுதி வெள்ளையாப்படுத்த காரணமே தென்னை தேங்காய் எண்ணெய் தடவ முடியாம தான். நம்மால அடுத்தது கடையில அதுக்கு மாற்றா வைக்கிறது பூரா தடவி முகத்துல தோல் வரை வந்ததுதான் மிச்சம். தேங்காய் எண்ணெய் நீங்க தடவுங்க, உடம்பு மிளிரும், முக பொலிவு ஏற்படும். அந்த அளவிற்கு இந்த தேங்காய் எண்ணெயில மகத்துவம் இருக்கு.